பாலிவுட் பிரபலமான big boss நிகழ்ச்சியை ஸ்டார் விஜய் தொலைக்காட்சி தமிழ்ல நடிகர் கமல்ஹாசன் வச்சு தொடங்கியிருக்கு. நடிகர் கமல் தொகுத்து வழங்குற இந்த நிகழ்ச்சி சமீபத்துல ஆரம்பிச்சது. இந்த நிகழ்ச்சியில பதினாலு பிரபலங்கள் கலந்து கொள்வாங்கன்னு தான் விளம்பரப்படுத்தப்பட்டது. ஆனா சஸ்பென்ஸா நடிகை நமிதா பதினஞ்சாவது நபரா இதுல கலந்துகிட்டாங்க. இந்த நிகழ்ச்சியில நடிகர் கமலோட பேச்சால நடிகை நமிதா டென்ஷன் ஆனாங்க. நடிகர் கமல் நமீதாவை நிகழ்ச்சிக்கு வரவேற்று அவங்கள்ட்ட பேசும்போது சமீப காலமா ஆன்மீகத்துல நமிதா அதிகமா ஈடுபாடு கொண்டுள்ளதை குறித்து கேட்டாரு. அப்போ கடவுளிடம் பேசுவீங்களான்னு கேட்க அதுக்கு நமிதாவும் ஆமாம்னு பதிலளிச்சாங்க. அடுத்ததா பேசிய கமல், கடவுளிடம் நாம் பேசினா பக்தி, கடவுள் நம்மகிட்ட பேசினா அது பைத்தியம்னு கூறி சிரிச்சாரு. கமலோட இந்த கருத்தால டென்ஷனான நமிதா அதை மறுத்து சமாளிக்கிற விதமா சிரிச்சாங்க. நடிகர் கமல் ஏற்கனவே தனியார் தொலைக்காட்சி ஒண்ணுல மகாபாரதத்தை குறித்து சர்ச்சை கருத்து கூறி நீதிமன்ற வழக்குல சிக்கி இருக்கிறது குறிப்பிடத்தக்கது.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.